இப்ப விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க தெரியுமா? நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் கண்டுபிடிச்சிட்டோம் கண்டுபிடிச்சிட்டோம். என்னத்தை கண்டுபிடிச்சாங்க? இப்ப நாங்க ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் வாழக்கூடிய சக்தியை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்க? சில உடலுக்குள்ள ஜின்னுகளை எடுத்து கலக்கிறது. எப்படி நாம மான் புலியின் உணர்வு நுகர்ந்து அந்த உணர்வு தக்க அது செல்கள் மாத்தினதோ, புலி இதை போல வேறு உணர்வை சேர்த்து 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 இந்த உணர்வுகள் உறுப்புகள் மாறினதோ, அப்படி மாறி மாறி தீமைகளை நீக்கிய மனிதனாக வந்தது. தீமை நீக்கிய மனிதன் வந்த பின் நாம் தீமையின் உணர்வு அன்போட பண்போட பரிவு இருந்தாலும் பிறருடைய தீமைகளை நுகர்ந்த உடனே அதே ரத்தத்தில் கொண்டு போய் சேர்த்து மனிதனை மீண்டும் மிருகமாக மாற்றும் அல்லது பாம்பாக மாற்றும். இப்படித்தான் மாறி மாறி பிறந்துகிட்டே இருக்கிறோம். இந்த உயிரை போல உணர்வு பெற்று ஒளியின் சரீரம் பெற்று யாராவது ஏங்கி பெறமா? அது நம்மளுக்கு கிடைக்க விடாமலே செய்தாங்க. நாம பெறக்கூடிய தகுதி கூட உண்டாக்கல. என பல உணர்வின் உணர்ச்சி செல்லுகளை சேர்த்து எப்படி சேர்க்கின்றானோ, அதாவது அரங்கநாதன் ஒரு புலியின் உணர்வை நாம் நுகர்ந்த பின் அரங்கத்தின் நாதமாகி அச்சுறுத்து உணர்வாகி அது ஆண்டாளாக பயப்படுவனாக இயக்குது. அந்த இயக்கத்தின் நன்மை அதிகமான பின் உணர்வுகள் சேர்த்து நமக்குள் வலிமை பெறும். அப்போ உணர்வான பின் ஆழ்வார். ஆழ்வார் என்ன? அந்த புலியின் உடலா மாறும்போது ஆழ்வாராகி அதே அசுர குணங்களை செயல்படும். அப்ப இது எது உருவாக்குறது? உருவாக்குறது உயிர். இதே போல நாம் பல கோடி சரீரங்களில் எடுத்துக்கொண்டு தீமையை நீக்கிய நாம் பல காரணங்களாலே சந்தர்ப்பத்தாலே இரக்கம் ஈகை பண்பு என்ற நிலையில் பையனை நல்ல மெல்ல வளர்க்கணும்னு நினைக்கிறோம். நாம் எம்ஏ மீடியம் படிக்கலை அப்படின்னு சொன்னா நாம் வேதனைப்படுறோம். அந்த வேதனை உணர்ச்சியாகி இப்படி இருக்கிறானே எதிர்காலம் என்ன ஆவான்னு சொல்லிட்டு நாம் சமைச்சு நம் உடலையும் கெடுத்து அவனுக்குள்ளும் சொல்லி கேட்க வச்சு ஏண்டா இப்படி இருந்தா நீ என்னங்கிறான் இதாக போறேன்னு வேதனை கலந்து கொடுத்த உடனே அவன் உடல்லையும் இது பாய் இன்னும் கொஞ்சம் மக்கா போயிடுறான். மேலும் இப்படி ஆயிட்டானே எதிர்காலம்னு நமக்குள்ளே அதை மீண்டும் வளர்த்து அவனையும் கிடைக்கும். அதை தடுத்து நிறுத்துறோமா?
அதற்கு சக்தியான நிலைகளை அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நான் பெறணும், என் உடல் முழுதும் படணும், என் ஜீவாத்மா பெறணும் அப்படின்னு இதை கலந்து இதை அடக்கிட்டு அவன் மகிழ்ச்சி சக்தியம் பெறணும், அவன் உடல் முழுதும் படணும், அந்த ஞானிகளை போல அவன் சிந்தித்தின் தன்மை பெறணும், அந்த வலிமை பெறணும், அந்த அருளை பெறணும், அந்த வலிமை பெறணும் அப்படின்னு நமக்குள்ள சமைச்சிட்டு இது சொல்றோம். ராமாயணத்துல என்ன சொல்றான்? வேதனைப்படும் உணர்வுகளை நாம் நுகரப்படும் போது வாலியாயிருந்து நம் உடலுக்குள்ள அந்த நல்ல குணங்களை இறக்கு. சுக்ரீவன் எல்லாருக்கும் உதவி செய்யறான் அப்படின்னு சொல்றான். அந்த சுக்ரீவன் யாரு? மண்ணில் அகசி துருவனாகி துருவ நட்சத்திரமா சுக்ரீவன் எல்லாவற்றையும் நீக்க வல்லமை பெற்றான். அப்ப அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பையன் சேட்டை பண்ணான்னா இவன் வாலி என்ற உள்ளுக்கு போகாம தடுத்து அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும் ஈஸ்வரான்னு சொல்லி இங்கே நிறுத்தி அப்புறம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் உள்ளுக்கையே என் உடல்ல படரணும், என் ஜீவாத்மா பெறணும். அவன் எண்ணிய படிக்கலையே இப்படி படுறான், வேதனை உள்ளுக்கு போகாம தடுத்துட்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் என் உடல்ல படணும் அப்படின்னு சொல்லி இது உள்ளுக்கு செலுத்தணும். அப்ப இது வலிமை பெற்ற பின் என்ன செய்யுது? அவனால் வேதனை பெற்ற உணர்வு இங்க முன்னாடி தான். அந்த வலிமையான பின் என்ன செய்ய புரியுது. அப்ப நம்ம ஈர்ப்பு வட்டத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி குறைஞ்சு இது வெளியில சூரியன் இருக்கிறது. இப்ப நம்ம ஆன்மாவை சுத்தம். அப்ப சுத்தப்படுத்தணும்னு நினைச்சிடும். அவன் கல்வியில் ஞானம் பெறணும், அவன் ஞானின் உணர்வு பெற வேண்டும், தெளிந்த மனம் பெற வேண்டும், தெளிவான வாழ்க்கை வாழும், அருள் உணர்வு பெற வேண்டும் என்று நமக்குள்ள இருக்கு. இப்ப எடுத்துக்கொண்ட பின் அவன் சந்தோஷமா இருக்க வேண்டியது சொல்வது சீதா. இது சூரியன் வரக்கூடிய வெப்பம் காந்தம் எடுத்துக்கொள்வது, அது பரபிரம்மம். அந்த சீதா என்ற சுவை அதற்குள் அமைந்த உடனே அது பரபிரம்மம். எந்த சுவையின் தன்மை இதோட இருந்து அந்த மனம் வரும்போது ஞானம். அப்போ அவனை கண் கொண்டு பார்த்து இதை அவன் பெற வேண்டும் என்ற உணர்வினை பையன் மேல எண்ணி பார்த்தினா எப்படி இருக்கும்? அவன் சொல்லால் சொல்றோம், செவிகளால் படுது, கண்ணால் கவருது, உயிரால் நுகர்ந்து அந்த உணர்ச்சியை நினைச்சு அவன் ஆளச் செய்யும் ஆண்டாள்.
அந்த உணர்வுகள் அங்க ஆளும். அப்ப அந்த உணர்ச்சிகளுக்கு வந்து ராமனின் பக்தன் ஆஞ்சநேயன், அவன் வாயு. நாம் இப்படி சமைத்து சொல்லக்கூடிய சொல்லை சூரியன் எடுத்துக்கொண்டால் சீதா ராமன் இந்த சுவைக்கொப்ப அந்த உணர்ச்சியின் எண்ணங்களை தோற்றுவிக்கும் என்பதற்கு தான் சீதா ராமா என்று அந்த காரணத்தை வைக்கிறார். அப்ப அவன் செவியில பட்டவன் நினைச்சு கண்ணுக்கு வரும். நான் சொல்றதை கருவில் ருக்மணி அவன் உடலையும் பதிவு செய்யும். கண்ணோடு சேர்ந்த காந்தப்புள் இழுத்து அவன் ஆன்மாவை மாத்து. உயிரான காந்தம் இழுத்து அவன் செவிகள் கேட்டு இங்கு பதிவானாலும் இழுக்கு. உயிருக்குள் போன உடனே அவன் ஞாபக சக்தியா இருந்தான். இந்த உணர்ச்சிகளை அவனை தூண்ட செய்து அந்த சுவையின் உணர்ச்சி அறியும் தன்மை வரும். இப்படி நாம் சொன்ன உடனே சீதாராமா வாயு புத்திரன் ஆஞ்சநேயன் ராமனின் பக்தன், அவன் ஒரு மந்திரி. அப்ப சோர்விலிருந்து விடுபட்டு அவன் சிந்தனை செய்யும் தன்மை வருது. அவன் படுகளும் இப்படி பண்றானே இப்படி பண்றானேன்னு சொல்லி நாம் எண்ணும் போது என்ன செய்யுது, இந்த வாலி என்ற உணர்வு போய் நம் உடல்ல அவன் மேல இருக்கக்கூடிய பிரிவியெல்லாம் கெடுத்து அவனை உதைச்சதஞ்சு வீட்டு விட்டு தொலைஞ்சா பரவாயில்ல. அவன் அந்த உணர்வு நாம் அடிக்கடி சொல்ல எதையாவது குறும் தன் நாம எதை என்றுமோ அவன் அங்க வழி நடத்துச்சு. இது சமைச்சு இது வாலிதான் கொடுக்கும். பார்த்தோம்னா டே வாடான்னு முறைச்சுவார். அன்னைக்கு நீ திட்டின இன்னைக்கு என்னை கூப்பிடுற அப்படின்னு. இப்ப இது எதுல இருந்து வருது? நமது உடல் நஞ்சை மலமாக மாற்றுது. நல்ல உணர்வு நஞ்சு என்று தீங்கிய பின் அதை மாற்றும் சக்தி. நாம் வேதனை என்ற உணர்வை நாம் நுகர்கின்றோம். நமது உயிர் பிரம்மமாக மாற்றுகின்றோம். இந்த ஆறாவது அறிவு கார்த்திகேயா பிரம்மாவை சிறைபிடித்தான் முருகன். நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் உயிரை சேர்த்து இது பிரம்மமாக வேண்டும். இப்ப நாம் மனுஷ உடல் செய்வோம். பல கோடி சரீரங்களில் தேக்கி அறிவாக தெரிந்து கொண்டு மாற்றும் சக்தி பெற்றவன் சிவனுக்கு ஓதினான் முருகன் ஓம் என்ற பிரணவத்தை. இப்ப இருளின் நீக்கும் உணர்வின் தன்மை எனக்கு இயக்கப்பம் பிரணவம். அதில் சொன்ன நினைச்சு சிவனுக்கு தப்பு ஞானி சொல்றார். இந்த உடல் நாம் சிவமாக இருப்பானோ தீங்கியை நீக்கிய உணர்வின் தன்மை, அந்த தீங்கியை நீக்கும் உணர்வினை இங்கே பிரம்மமாக்க செய்கின்றது. அப்ப அந்த உயிரை பற்றி உணவு உணரும் போது ஓ என்ற பிரணவம். அப்ப நீ எதை எண்ணுகின்றாய் அது உணர்வின் தன்மை வந்தாலும் உயர்ந்த உணர்வுகளை உனக்குள் ஜீவனாக்கு இந்த உடலாக்கு. அந்த சிவ தத்துவத்தில் தெளிவாக கூறப்படுது. யாராவது நம்ம கொஞ்சம் சிந்திக்கிறோமா? முருகன் யார் தெரியுமா? சிவனுக்கு ஒரு நாள் தகப்பன் ஞானி.
அவன் பிரம்மாவை சிறைப்பிடித்தான் என்றால் நாம் எதை நுகர்றோமோ அந்த உணர்வின் தன்மை நம் உயிர் பிரம்மமாக்கும். உயர்ந்த உணர்வின் தன்மை எதுவோ அதை வைத்து உயர்ந்ததாக செயல்படும் தன்மை பெறுகின்றோம். அதனால் ஆறாவது அறிவுக்குள் இதையெல்லாம் இந்த உணர்வின் சக்தி உண்டு. அதை நாம் பயன்படுத்தணும் இருக்கிறோம். இப்ப விஞ்ஞானி என்ன செய்யறான்? அந்த அறிவின் தன்மை கொண்டு இப்ப பலவிதமான உணர்வுகள் இந்த செல்களை மாற்ற கண்டுபிடிச்சு திருத்தணும். புலியின் உணர்வு வேகம், அதன் மூளையின் கருவு வேறு. ஆக நரியின் தந்திரம் வேறு, அதனுடைய மூளையின் தன்மை வேறு. இப்படி பலவிதமான நிலைகளாகி ஆறாவது அறிவு கொண்ட உணர்வின் மூளைகள் வேறு. இரண்டு மூன்றும் எல்லாம் கலந்து ஒரு புது ஜின்னுகளை உருவாக்குறது. இப்ப புதுசா கண்டுபிடிச்சாங்க. இதை போல கருத்தன்மைகளை இயக்க செய்து இந்த உடல்களை இணைக்க செய்யலாம். அப்ப அந்த கருத்தன்மை உருவாகிறதே, ஒன்றை எடுத்து இன்னொன்றில் மாத்துறது, ஒன்றை எடுத்து ஒன்றை மாத்துறது, இதெல்லாம் இணைத்து சேர்த்தக்க அந்த உணர்வு தன்மையை மாற்றுகிறான். இப்போ ஒரு முதுமையான மனிதன் இருக்கிறான் என்றால் அவன் உடலை சேர்க்க போகும்போது இளம் குழந்தையான நிலைகள் அது வளரும் பருவம் பெற்றது. இதன் மிருக நிலைகள் வளரும் பருவம் பெறக்கூடியது. இதன் உணர்வு இதோட கலந்து சேர்த்து கொண்ட பின் இந்த வீரிய உணர்வு கொண்டு அந்த உணர்ச்சிகளை வளர்க்கும் தன்மை வரும். அப்போ எதன் வலிமை அதிகமாகின்றானோ அதன் உணர்வு வலிமையாக இப்படி வளையம் கொண்டு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் வாழ வைக்கலாம். இப்ப நாம் வேதனைப்படும் உணர்வு வரப்போகும்போதும் குறுகிய காலத்தில் இருக்கும். இதையெல்லாம் வென்று உணர்வின் தன்மை ஒளியாக பற்றிய துருவ நட்சத்திரத்தின் உணர்வு பரவி இருக்கிறது. அந்த உணர்வை நாம் நுகர்ந்து நாம் ரத்தத்துல கலந்து நம் உடல் உள்ள அணுக்களுக்கு சேர்த்தா எத்தனை வருஷம் வாழலாம்? எப்பயுமே நிரந்தரமா ஒளியின் சரீரமாக வாழ முடியும். நான் ஞானிகளுக்கு பிறவா நிலை, அழியா ஒளி சரீரம், வேகா நிலை. எப்பயுமே நாம் வேகா நிலை அடையக்கூடிய தத்துவத்தை தான் அந்த ஞானிகள் கொடுத்திருக்கிறாங்க. அதனை இது அவன் சொன்னதெல்லாம் பைத்தியத்தனம். இவன் என்ன செய்யறான்? இவன் எப்படி செல்லுகளை மாத்துறானோ இதே போல ஒளிகளை அரங்கநாதன் என்று இங்க வரப்போகும்போது யாகத்தீயில போட்டு பலவிதமான மனங்களை போட்டு அந்த மனத்தை வெளிப்படுத்தி அந்த மனத்தை நுகரச் செய்து அது கூடாத மந்திரத்தை சொல்லி செருவெளி கவர்ந்து கண்வெளி இதை ரெண்டும் கவர்ந்து உயிர் வழி சேர்க்கப்பட்டு இந்த உணர்வின் தன்மை பதிவாக்குகின்றன. என்று நமது அதர்வண வேதம் ஒன்றை அடக்கி இவன் சொன்ன செயலை இங்கே உருவாக்க அதர்வண வேதங்களை செய்கின்றன.
இந்த பதிவான உடலுக்கு சேர்த்துக் கொண்ட பின் இவனில் வளர்த்த ஒரு இயக்க சக்தியா மாற்றுகின்றான். அப்ப நல்ல உணவின் தன்மை வைத்து இப்ப காளிக்கு என்ன செய்து ஒரு ஆட்டை கொடுக்கிறது, மாட்டை கொடுக்கிறது, எருமை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி வைக்கிறான். அதன் உணர்வு கொடுத்து அந்த ரத்தத்தின் தன்மை கொடுத்து இந்த மந்திரத்தை இந்த மாட்டுக்குள்ளுக்கு சருகி மனிதன் உணர்வை அதுக்குள்ள கலந்து அந்த உணர்வின் தன்மை சேர்த்து அதுக்கு வேண்டிய சில பொருளை தான் ரிக்கியர் என்று சொல்லுவாங்க. உடல் அமைப்பின் தன்மை அதற்குள்ள சேர்த்து இந்த உணர்வின் ஒளியை கொடுத்து அதுக்கு வேண்டிய மஞ்சள் அது இதெல்லாம் கொடுத்து அதை பலி கொடுத்து தீயில போடுவாங்க. இதனுடைய உணர்வும் கருகிய நிலையிலும் அந்த மாடு எப்படி அதனுடைய மந்தமாக இருந்து அது செயல்படுகின்றதோ அது உணர்வின் தன்மை செயலாக்கி இது மனித உடல் நாம கேட்கிறவங்களோட உடலெல்லாம் போட்டு நாம் நுகர்ந்த பின் இது உணர்வு சுகந்த பின் ரத்தத்துல போய் கலக்கு. இந்த மாட்டுக்கு எப்படி முரட்டு குணம் இருக்கோ அந்த முரட்டு குணம் நம்மளுக்கு வரும். அதரம் வேணும். இப்போ ஒன்றை தாக்க வேண்டும் என்றால் முரட்டுத்தனமா தாக்கும், தன் உடலின் தன்மை தெரியாது. அப்போ உணவின் இசையை இதோடு கலந்து இந்த மனிதனுக்குள் என்னென்ன இசைகள் வந்ததோ இதையெல்லாம் இணைக்கிறான். நீங்க யாகத்தில உட்கார்ந்து கடவுள் சக்தியை நான் தரேன், காளியோட அருட்புறம் சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த உணர்வின் தன்மை உருவாக்கிய பின் நம் உடலை ஏத்துகிறோம். இறந்த பின் இதை என்ன செய்யறான்? திருப்பி என்ன உடனே கோயில்ல போய் நம்ம சக்தி கிடைக்குதுன்னு நினைக்கிறோம். இந்த சக்தி ஆனப்ப இதை எடுத்து அடுத்தவன் புள்ளி சூன்யம், அடுத்த குடும்பத்தை கெடுக்கிறது, அறியாமை ஆக்குறது, இதுக்கெல்லாம் தெரியும். யாரும் இந்த அதர்ம வேதம் விஞ்ஞானி இப்படி செய்யறான். மெஞ்ஞானத்தை கொடுத்த அஞ்ஞானி என்ன செய்ய இந்த உடலின் வாழ்க்கைக்கு அஞ்ஞான வாழ்க்கை புகுத்தி இருளின் நிலைகளுக்குத்தான் சிக்க வைக்கின்றானே தவிர நாம் இந்த மனிதனுக்கு பின் ஒளியான உணர்வை எடுத்து நம் உடலை செல்லுகளை மாற்றி உயிரைப் போலவே உணர்வு ஒளியாக மாற்றும் மார்க்கத்தை கொடுத்தான் ஞானி. இந்த உடலின் உணர்வை பெருக்குவதற்கு அதரண வேதன் என்று இந்த வாழ்க்கையே சொர்க்கம் என்ற நிலையில் அஞ்ஞான வாழ்க்கை வாழ வைத்து விட்டான் நம் அனைவருமே. என்ன செய்கிறோம்?
பிறருடைய தோஷங்கள் நமக்குள் சேர்ந்து விட்டால் பிரதோஷத்தன்னைக்கு அங்க இருக்கிற ஈஸ்வரன் கோயில சிவன் கோயில அபிஷேகத்தை செய்து அவன் மகிழ்ச்சியான உணர்வை செய்து அந்த பிரசாதத்திலிருந்து நந்தீஸ்வரனுக்கு கொஞ்சம் வா பாக்கிட்ட கொண்டு கொடுத்து போட்டு காதுல போய் ஈஸ்வரன்ட்ட சுபாஷ் ஈஸ்வரன்ட்ட போய் என் பையன் இப்படி சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறான், நான் கொடுத்த காசை அவன் கொடுக்கான்னு எதிர்த்துக்கிட்டு இருக்கிறான், எல்லாரும் நான் சந்தோஷமா பார்க்குறேன், என் வீட்டுல கஷ்டமா இருந்துச்சு, நான் எல்லாருக்கும் நல்லதுதான் செய்றேன், நீ ஈஸ்வரன் போய் கொஞ்சம் சொல்லு அப்படின்னு பிரதோஷம் அன்னைக்கு என்ன செய்றோம்? நம்ம அஞ்ஞானிகள் ஆக்குறாங்களே தவிர மெஞ்ஞானி ஆக்குறானா? நல்லா யோசனை பண்ணிப்பாங்க. எப்ப இது கேசட் ரெக்கார்ட் பண்றியாப்பா? ரெக்கார்ட் ஆகுதில்ல, பத்திரமா இப்ப சொல்றது அர்த்தம் யார்கிட்ட கேட்கிறோம்? அங்க போய் என் கஷ்டத்தெல்லாம் இது பிறரை தோஷத்தன்னை. இப்ப நல்ல பண்பு கொண்டு பரிவு கொண்டு பாசம் கொண்டு நீங்க இருக்கிறீங்க. காக்கா இந்த மாதிரி கஷ்டமா இருக்குன்னு சொன்ன உடனே உடனே நாலு ரூபாய் கொடுக்குறீங்க. அப்ப அவர் சொன்னதை அவங்க என் பையன் அப்படி இருக்கிறான், உடம்பு சரியில்லாம இருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே நீங்க கேட்ட உடனே உயிரில் படுறது அரங்கம், அந்த உணர்வு நாதமாகுங்கிறது. இந்த உணர்ச்சிகள் ரத்தத்துல கலக்கின்றது. இந்த உணர்ச்சியின் வேகம் உங்க நல்ல குணத்துல எல்லாம் ஓடி, எந்த நல்ல குணத்தோட பாக்குறீங்க அந்த உணர்வோடு ஊடுருவி அதுல பதிவாயிடும். இப்ப என்ன செய்ய போறீங்க? பதிவானப்புறம் உங்க மனம் பாருங்க, கொடுக்கும்போது சந்தோஷமா இருக்கு. பாவமே, இந்த சோர்வு நிச்சயம் வரும். அப்ப அந்த சோர்வு பண்ணி கொடுத்துட்டோடனே இப்படி ரோட்ல போயிட்டு இருக்கான் ஒரு பிள்ளை கீழே வந்துடான், இந்த பாவி யாரு பெற்ற பிள்ளையோ அப்படின்னு பதறி போய் தூக்குது. அந்த பதட்ட நிலை எனக்குள்ள வந்தது. இதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நல்ல பண்போடு செய்யக்கூடியவங்க எல்லாம் அடுத்தவங்க கஷ்டத்தெல்லாம் கேட்டு கேட்டு சம்பாதிச்ச பொருள் எல்லாம் கொடுத்து உதவி செய்யும், அல்லது உடல் உழைப்பை கொடுக்கும். நாம அவன் கேட்ட நிலையில பிறருடைய உடல்ல வந்த அந்த தோஷம் எல்லாம் நமக்குள்ள வந்து இதுல நினைச்சு நம்ம எந்த காரியத்துக்கு போனாலும் இழந்து அது நம்ம உடல்ல மேல்காலெல்லாம் அரிப்பு அல்லது தடிப்பு அல்லது கை கால் குடைச்சல் இதெல்லாம் வந்துடும். அது தெய்வம் நம்மளை சோதிக்கின்றார். நான் இத்தனை பேருக்கு நல்ல விஷயம் கோயிலுடைய தத்துவமே நீ உதவி செய் அப்படின்னு சொல்லியிருக்கிறத உதவி எப்படி செய்யணும்னு சொல்லலை.
கையில மண் எடுத்து பிசைறோம், இப்படி எடுத்து சாப்பிட்றோமா? கை கழுவிடுறோம் இல்லை. அதே மாதிரி அவனுடைய கஷ்டங்களை கேட்டறிந்தோம், உடனே துடைக்கணும் இல்லை, துடைக்கணுமா? அதை யாருமே துடைக்கிறது இல்லை. நான் செய்தேங்கிற உடலை சீர்த்து வச்சிருக்கேன். இப்படி பிரதோஷம் என்பது கை கால் குறைச்சல் அசரிக்கு எல்லாம் வருது. கோயிலில் போய் என்ன செய்யறோம்? இத்தனையும் செய்தனே, இத்தனை விரதம் இருந்தேன், எட்டாவது உதவி செய்தேன், என்னை இன்னுமா சோதிக்கிறேன். எங்க அந்த சாமி உங்களை சோதி வேதனைத்தான் நமக்குள் வளர்க்க முடிகின்றதே தவிர அந்த தீமைகளை யாராவது நீக்க முடியுதா? அந்த தீமைகளை நீக்கிறதுக்காக என்ன செய்தான்? அந்த கல்லுக்கு பாலை ஊத்தான், தேனை ஊத்துறான், கனிகளை ஊத்துறான், அடுத்தாப்புல சுத்தமா தண்ணீரை ஊற்றி சுத்தமா கழுவி வைப்பான். இத்தனையும் ஊற்றிட்டு தண்ணீர் ஊற்றி சுத்தமா கழுவுறான். இப்ப நான் வாழைப்பழமா மற்றதெல்லாம் கையில இருக்குன்னு கழுவா முட்டை எப்படி இருக்கும்? பிசு பிசுப்புன்னு இருக்கும். இப்ப தண்ணீர் ஊற்றி கழுவுறான் அந்த சிலையை. ரெண்டாவது என்ன செய்யணும்? அந்த பன்னீர் ஊற்றி கழுவுறான் அந்த கல்லு. எதுக்கு அதை கழுவுறாங்க? கல்லுக்கு தேவையா? இல்லை. நம்ம மனசுல இந்த பாலை போல மனம் பெறணும், பண் அது வந்து தேனை போல அந்த சுவையான உணர்வுகள் நாம் பெறணும், இந்த கனி போன்ற சுவையான நிலை பெறணும், இந்த நீரை ஊற்றி தூய்மை ஆவது போல என் மனம் தூய்மையாகணும், பன்னீரை போல தெளிந்த மனம் பெறணும். அந்த ஊத்துற இதை நீங்க நுகர்ந்தோம்னா இந்த உயிரில் படும்போது அரங்கன், அந்த உணர்ச்சிகள் நாதம், அந்த உணர்ச்சிகள் நம்மை ஆளும். ஆண்டா எது ஆள வைக்கணும்? அவங்க கேட்ட கஷ்டத்தெல்லாம் கேட்டங்க அரங்கநாதன் ஆனது. அதே நாதன் அந்த ஆண்டாளாகி என்னை சீ என்னை சங்கடப்பட வைக்குது, சலிப்படைய செய்து, வெறுப்படைய செய்து, வேதனைப்பட செய்து, அதை ஆள வைக்கிறீங்களா? அதெல்லாம் இதெல்லாம் தொடச்சிட்டு நாம பன்னீரை போல தெளிந்த மனமா பெற வேணுமா ஆள வைக்கிறாங்க. இதை எண்ணுனோம்னா நம்ம உயிரிலே படுது, நம் அரங்கத்துக்குள் உயிருக்குள் பட்ட உடனே நாதங்களாக மாறுது. அந்த உணர்ச்சிகள் உடலிலே படர்ப்பும் போது அந்த நல்ல குணங்களை ஆளும். இந்த உணர்வின் தன்மை நமக்குள் போன உடனே என்ன செய்யுது? சுவையும் கிடைக்குது, அந்த உணர்வு நறுமணமும் கிடைக்குது, இந்த ரத்தத்துல கலக்குது, நம் உயிர் உள்ள நல்ல அணுக்களுக்கு கொடுக்கும்.
அப்ப நம்ம எதை வளர்க்கணும், எப்படி வளர்க்கணும், நாம் எப்படி வாழணும் அப்படின்னு தான் கோயிலை காட்டுறாங்க. நம்ம கோயிலை இப்ப என்ன செய்யறோம், அசுத்தப்படுத்துறோமே தவிர பல விஷயம் போகும்போது பார்க்கணுமே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்க போகும்போதே தம் பையனை பற்றி என்னது கொடுத்தவனை பற்றி இந்த உணர்வுகள் நான் அத்தனையும் செய்தனே, என்னை இப்படியெல்லாம் செய்தாங்க. பால விஷயம் அந்த கனி கொடுத்து அதை கொடுத்த உடனே என்ன செய்யறாங்க, அவங்க யாராருக்கு செய்து அந்த இதுகள்லாம் எதிர்த்தாங்களோ கொடுத்துருவாங்க, எதிர்த்துருவாங்க. இப்படி செய்தனே எனக்கு ஏன் இப்படி கொடுக்குற, இந்த எண்ணம் தான் வரும். நாம் எண்ணத்தை எண்ணத்தில் பழகணுமோ உணரும் பதிவாக்கி அதை பார்க்கும் போதெல்லாம் நல்லதை பெறாதபடி நாம கஷ்டத்தையும் துன்பத்தையும் தான் நம்ம எண்ணி வளர்க்க முடிகின்றதை தவிர நம் உடலான கோயிலை எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து தீமைகளை நீக்கி நல்ல உணவின் தன்மை வளர்க்கும் இந்த மனித உடலை மீண்டும் என்ன செய்யணும், விஷத்தன்மை கொண்டு மாற்றும் நிலைக்கேதான் இந்த அதர்வணவாதிகள் உண்மையை எடுத்து கூறாதபடி சரணாகதி தத்துவம் என்று அவனை செய்து கொடுத்து யாகங்களை செய்து பாவத்தை நீ போக்கிவிடு என்று அதே உணர்வு இந்த மனத்தை போற்றி எடுத்து இந்த உணர்வை சேர்த்த பின் நம் உடலுக்கு பின் இதை எடுக்கிறான். அடுத்தவருடைய நிலை நாம் எந்த சங்கடத்தில் இது உணர்வை சேர்த்து மடிந்ததோ இவ்வுணர்வை எடுத்து ஆகாதவன் உடலில் பார்க்கிறான். இதைத்தான் செய்யும். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் என்று விடுபடுவது? விஞ்ஞானி காட்டுகின்றான், மெய்ஞானி உணர்ந்தான் மெய் வழியில் இந்த ஒளியின் சரீரமானால் என்றும் ஏகாந்த நிலைகள் கொண்டு நீ பிறவியில்லா நிலை அடைய முடியும் பல ஆயிரம் ஆண்டுகள் என்று என்றென்றுமே ஒளியானது மறையாத நிலை இது வேகா நிலை. இப்ப நாம் எதனை உணர்வை எடுக்கிறோமோ சாகா கலை. இது இன்னைக்கு எடுத்துட்டோம்னா அதே கலை. நான் வேதனைப்பட்டிருந்தா இந்த கலை பிரகாரம் இந்த உடல் நலிந்தது எதுவோ இதை போல நலிந்த உடலை இந்த உயிர் உருவாக்கும். இது சாகா கலை. சில வைத்திய ரீதியில் வந்தவொடனே உங்களுக்கு தெரியுமா போகர் சமாச்சாரம் தெரியுமா ஏன்ட்ட கேட்டாங்க. தெரியாதுங்க. போகர் காயக்கல்ப சித்தியாகி சாகா கலையாக இருக்கும் நினைக்கிறேன் இந்த உடல்ல. அப்ப நான் கேட்டேன், நீ சாகா கலையா உருவாக்க அந்த போகன் எங்கேயா இருக்கான்னு கேட்டேன். அது சமாதி ஆயிட்டார் முருகன். அவரை தோண்டி எடுத்து பாருங்க, அது எப்படியுமே தோண்டும். நீ சும்மா கேளு, உயிரோடு இருக்கிறான்னு சொல்லு, எல்லாம் அவர்கிட்ட அருள் வாங்கணும். போகர் போகர் பன்னிரெண்டாயிரத்தை கத்துக்கிட்டார். இதெல்லாம் சாகா கலையாக்கி நான் என்ன செய்வேன், காயக்கல்வி சித்தி கத்திருக்கேன். ஏன்னா தமிழ் வைத்தியர்.
இவர்கள் இப்படி அவன் நினைச்சுதான் விஞ்ஞான அறிவு ஒரு இலக்கு எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்று கண்டுபிடித்த ஒரு உணர்வின் இயக்கங்கள் எப்படி இருக்கிறது, ஒரு உணர்வோடு மோத செய்து உணர்வின் விரிவடைகளை காட்டுகின்றான். நினைக்கிற ஒரு கெமிக்கல் கலந்த ஒரு தகடை வைத்து அதற்குள் நினைச்சு எலக்ட்ரிக் அதாவது காந்த புலன்றை தட்டி உடனே நாம கல்லை தட்டணும் ஒளி வருவதில்லை. இதே போல இதுல உராய்ந்த உணர்வின் அழுத்தமான பின் ஒளிக்கற்றைகளை வெளிப்படுத்தும். இதன் உணர்வின் அழுத்தங்கள் எதுவோ அதுக்கு அடுத்தபடி இந்த அழுத்தத்தின் வேகத்துக்கு தக்க எழுத்து வடிவோ உருவ வடிவோ உணர்வின் தன்மையோ உருவாக்கி காட்டும். இது மனிதன் சிந்தனையில் பெற்றது. அப்ப எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற நிலையை கண்டுபிடித்த பின் அதன் உணர்வை மனிதனைப் போல வேலை செய்ய முடியும்னு வைக்கிறான். ஒரு நொடிக்குள் இந்த உணர்வின் தன்மையை கணக்கிடுகின்றான். அப்ப நம் உயிர் எலக்ட்ரிக், நாம் நுகரும் உணர்வுகள் எலக்ட்ரானிக்காக எப்படி இயக்குகின்றது, இப்படி கண்டுபிடித்து நாம் எதை நுகர வேண்டும், எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று விஞ்ஞானம் கூறிட்டு போறான். இவன் சாகா கலை என்ற நிலையில் நான் எண்ணுகின்றேன். அந்த போகன் இருக்கிறானா இல்லை, அவன் உணர்வின் தன்மை ஒளியாக்கி ஒளியின் சரீரமாக தான் இருக்கின்றான். யாரு? போகன். அவன் உணர்வு எடுத்து உயிருடன் ஒன்றி ஒளியாக இருக்கும் அவன் உணர்வை சேர்த்தால் என்றும் நிலையாக இருக்கலாம். நீ சாகா கலை என்று இந்த உடலை சேர்த்தான் பாருங்க. இன்று நாம் போகர் பேசுகின்றான் சொல்லி சில பேர் நினைக்கிறாங்க. இவனை போன்ற உணர்வுகள் சாகா கலை என்று எடுத்துக்கொண்டு இறந்தவன் இந்த மீடியம் பவர் ஒன்னு ரெண்டு மூணு எடுத்து இந்த உணர்வை எடுத்து நான் போகரோட பேசுகின்றேன் அப்படின்னு இவன் இந்த போகரை பற்றி தத்துவம் படிக்கும் உணர்வை இவன் மனதில் பதிவு வைத்திருப்பான். இதை வைப்பான். இந்த இது எழுந்து சக்கரம் சுத்தி வரும். இவன் எப்படி பச்சலைக்கு இவன் அடைந்தானோ போனானோ வந்தானோ இந்த உணர்வு அந்த ஆன்மா வெளியே சென்று இந்த உடலுக்கு அந்த ஆன்மா இவன் உடல்ல வந்தது. அப்புறம் அவன் கண்டுணர்ந்த உணர்வெல்லாம் சாகா கலையாக இவன் உடலை சேர்ந்து. ஆகவே இவனுக்குள் மகிழ்ச்சி இழந்து உணர்வின் தன்மையை நான் கண்டு கொண்டேன் என்ற நிலையில் நான் போகன் என்கிட்ட பேசுறான்னு இதை தேடி காசை தேட உடலை வளர்க்கதான். போகன் கண்டு உணர்ந்த உண்மையின் உணர்வின் தன்மையை இந்த ஆறாவது அறிவின் தன்மையை எப்படி உணர்ந்தான்? சூரியனோ பலவிதமான உணர்வுகள் எடுத்து தன் விஷயத்தின் தன்மை வரும்போது பாதரசத்தால் மோதி விஷத்தை பிரித்து வெப்பம் காந்தமாகி அதன் உணர்வின் தன்மை எலக்ட்ரிக் எலக்ட்ரான், அது வந்து எலக்ட்ரிக்கா மாறி இந்த வெப்பம் உருவாக்கும் சக்தி, காந்தம் கவரும் சக்தி, விஷம் இயக்கும் சக்தி. இப்படி கவர்ந்து பரவப்படும் போது எந்த கோளிலிருந்து இது வருதோ இடைமறித்து இது அருகில் வரும்போது கவர்ந்து கொள்ளும் எலக்ட்ரான் அந்த உணர்வுக்கு தக்க இது இயக்கத் தொடங்கிவிடுகின்றது. இப்படி ஒவ்வொன்றும் அழுத்தமானால் இந்த அழுத்தத்தின் நிலைகள் கொண்டு ஒன்றுக்கொன்று இணைவதில்லை. இதைக் கண்டு அழுத்தமான பின் இது விலகிச் செல்லும்.